அனைவருக்கும் வணக்கம். பெரிய புராணம் வினாவிடை. கல்வெட்டில் ராமதேவர் யாரை குறிப்பது? அருண்மொழிதேவர். சேக்கிழார் யாரிடம் அமைச்சராக இருந்தார்? குலோத்துங்க சோழன். உத்தம சோழ பல்லவன் யாருக்குரியது? சேக்கிழாருக்குரியது. அருண்மொழிதேவர் பிறந்த குடி சேக்கிழார் குடி. சைவ திருத்தொண்டர்களின் வரலாற்றை கூறும் நூல் பெரிய புராணம். 63 நாயன்மார்களின் பெருமைகளை எடுத்து ஓதும் நூல் திருத்தொண்டர் புராணம் விரி. சேக்கிழார் எழுதிய காப்பியம் மொழிபெயர்ப்பா? இல்லை. சேக்கிழார் தன் நூலை எடுக்கும் மாக்கதை. மா என்றால் பெரிய, புராணம் கதை. சேக்கிழார் எழுதிய நூலின் பின்புலம் சுந்தரருடைய திருத்தொண்டர் தொகை, நம்பியாண்டார் எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி. பெரிய புராணம் காப்பியமா? இல்லை. பெரிய புராணம் உரை கண்டவர் C.K. Subramaniya Mudaliar. C.K. அவர்கள் கூறுவது பெரிய புராணம் ஒரு பெருங்காப்பியம். சுந்தரரின் பெற்றோரை பாடியவர் சேக்கிழார். பெரிய புராணத்தின் முதல் சருக்கம் திருமலை சருக்கம். பெரிய புராணத்தின் இறுதி சருக்கம் வெள்ளானை சருக்கம். இறுதி சருக்கம் யாருடைய கதையை முடிக்கிறது? சுந்தரர் கதை. அஞ்சை களத்தில் சேர்க்கப்பட்டவை சுந்தரர் வெள்ளானை மீது அமர்ந்து கைலை சென்றது. சேக்கிழாருக்கு அடியெடுத்து கொடுத்தவர் சிவபெருமான். உலகெலாம் எனும் அடியை எடுத்து கொடுத்தார். நன்றி, வணக்கம். இதனுடைய விடைகளும் வினாக்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.